Welcome back to my channel Sri Akshaya Nivasam. மாம்பழ சீசன்னாலே குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஆசைப்படுறது மாம்பழம் அப்படியே சாப்பிட்றது, இன்னொன்று ஃப்ரூட்டி. ஆனால் இந்த மாம்பழம் மில்க் ஷேக் வந்து போட்டு கொடுத்தீங்கன்னா ஃப்ரூட்டியெல்லாம் மறந்துட்டு சூப்பராக இருக்குதுன்னு சொல்லி இன்னும் வேணும் வேணும்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியான ஒரு மாம்பழம் மில்க் ஷேக் தான் பண்ண போகிறோம். பாதி மாம்பழம் எடுத்துருக்கிறேன், பெரிய மாம்பழமாக இருக்கிறதுனால பாதி மட்டும் எடுத்துருக்கிறேன். மேலே உள்ள தோலை அப்படி சீவிக்கலாம், தோலை வேஸ்ட் பண்ணாதீங்க. குறிப்பாக இந்த மாம்பழம் மில்க் ஷேக் இப்போ நீங்கள் ம மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் ஒரு வருஷம் வெயிட் பண்ணி தான் நீங்கள் ச குடிக்க வேண்டியிருக்கும். அந்த அளவுக்கு டேஸ்டான ஒரு மாம்பழம் மில்க் ஷேக் தான் செய்துட்ருக்குறோம். நீங்கள் இன்னும் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். மாம்பழத்தோட அந்த பல்ப் மட்டும் ஒரு பவுலில் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தோலை வந்து வீச வேண்டாம். மாம்பழத்தில் தோல்லையும் அதிகமான சத்துக்கள் இருக்குது. அதே சமயத்தில் இந்த மில்க் ஷேக்குக்கு இந்த தோலும் நம்ம யூஸ் பண்ணி செய்யும்போது இன்னுமே ஒரு ரிச்சான ஒரு டேஸ்ட் கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபுல்லாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்க பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா அந்த மாங்கொட்டையில் உள்ள பல்பெல்லாம் நல்லா கத்தி வச்சு சுரண்டி எடுத்தாச்சு. நல்லா பழுத்த மாம்பழமாக எடுத்துட்டிங்கன்னா டேஸ்ட்டு இன்னுமே சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம் வாங்க. இந்த தோலை நம்ம பொடி பொடியாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களால் எந்த அளவுக்கு பொடி பொடியாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. நான் ஏற்கனவே ஜவ்வரிசி வந்து வேக வச்சு வச்சுருக்கிறேங்க. பாயாசத்துக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த ஜவ்வரிசி நம்ம வேக வச்சு எடுத்துருக்கிறேன். அதை சேர்த்து தான் இன்றைக்கி மில்க் ஷேக் பண்ண போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. வீட்டில் குழந்தைங்க இன்னுமே வேணும்னு சொல்லி கேட்டு குடித்தாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சுங்க. இன்னொன்று, சில பேருக்கு மாம்பழம் மில்க் ஷேக் வந்து குடிக்கும்போது வயிறு சூட்டுனால வயிறு வலிக்கும். அப்படி உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி வயிறு வலியெல்லாம் வராது இந்த மாதிரி மில்க் ஷேக் போட்டு குடிச்சிங்கன்னா. இப்போ தோலுமே பொடி பொடியாக கட் பண்ணியாச்சு. தோல் எடுத்து ஒரு ஓரமாக வச்சுட்டு மிக்சி ஜாரில் நம்ம நறுக்கி வச்ச மாம்பழம் அந்த சதை பகுதியை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. ரெண்டு மூணு ஐஸ் துண்டுகளை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் இந்த வெயிலுக்கு சில்லுன்னு குடிக்கும்போது இன்னுமே நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து முக்கால் டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துருக்கிறேன். ஏன்னா பாதி மாம்பழம் தானே எடுத்துருக்குறோம், அதனால் முக்கால் டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துருக்கிறேன். சர்க்கரை உங்கள் இனிப்புக்கு தக்கன சேர்த்துக்கோங்க. மாம்பழத்தோட இனிப்பை செக் பண்ணி பார்த்துட்டு தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. மூணு ஐஸ் க்யூப் சேர்த்துருக்கிறேன்.
இப்போ இதை நல்லா மிக்சி ஜாரில் பிளெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. லாஸ்ட்டில் ஒரு சின்ன துண்டுகள் சின்ன சின்ன துண்டுகள் இருக்கத்தான் செய்யும். ஆனாலும் அதுவும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சூப்பராக நல்லா க்ரீமியாக அடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜவ்வரிசி வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதிலிருந்து நமக்கு ஒரு கால் டம்ளர் அளவு கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு ஜவ்வரிசி சேர்த்துக்கோங்க. ஜவ்வரிசி இந்த மாதிரி வேக வச்சு வச்சுட்டோம் அப்படின்னா மில்க் ஷேக்குக்கெல்லாம் நம்ம இந்த ஜவ்வரிசி சேர்த்துட்டு மில்க் ஷேக் போடும்போது வயிறு குளிர்ந்தால இருக்கும். ஜவ்வரிசி வந்து நல்ல குடலுக்கு நல்ல ஒரு குளிர்ச்சி தன்மையை கொடுக்கும். இப்போ மிக்சி ஜாரில் அடித்து வச்சிருந்தா மாம்பழம் மில்க் ஷேக்கை சேர்த்தாச்சு. இப்போ நம்ம தோல் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து நம்ம இப்போ மில்க் ஷேக்கில் மேலாப்பில் தூவி விட்டுருங்க. இது என்னென்னா இந்த மில்க் ஷேக்கு குடிக்கும்போது மேலாப்பில் அந்த தோல் வந்து பல்லில் கடிப்படும்போது அது ஒரு சூப்பர் டேஸ்ட் கொடுக்கும். இந்த ஜவ்வரிசியோட டேஸ்ட்டும் அந்த மாம்பழத்தோட இனிப்பும் அந்த மாம்பழத்தோட மணமும் தோலோட அந்த ஒரு லைட்டாக ஒரு துவர்ப்பும் இனிப்பும் வரும் தோலில், அந்த ஒரு டேஸ்ட்டும் வந்து செம்மையாக இருக்குங்க. ஒரு ரிச்சான வீட்டில் ஹெல்த்தியான ஒரு மாம்பழம் மில்க் ஷேக் வந்து இது வரைக்கும் யாரும் ட்ரை பண்ணாத ஒன்று. நீங்கள் கட்டாயம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸை சொல்ல மறக்காதீங்க. தொடர்ந்து ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே கிடைக்கும். மீண்டும் அடுத்த ஒரு ரெசிபியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.